ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஆடிப்பூரத்தை பற்றிய சிறப்பு பதிவு. ஆடிப்பூரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருக்குமே ஞாபகம் வர்றது லோகமாதா ஜெகன் மாதாவாகிய அம்பாளுக்கு அவளுடைய பிள்ளைகளாகிய நாம் வளைகாப்பு நடத்தி கண்குளிர கண்டு மகிழ்கின்ற திருநாள் தான் இந்த ஆடிப்பூரம். அதற்கு அப்புறமாக ஸ்ரீவில்லிபுத்தூரிலே வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய ஆண்டாள் நாச்சியார், இந்த ரெண்டு பேரும் தான் நமக்கு ஆடிப்பூரம்னா நம்முடைய ஞாபகத்துக்கு முதல்ல வருவாங்க. இந்த ஆடிப்பூரம் இந்த வருஷம் எந்த நாள்ல வருது, எந்த நேரத்துல நாம வழிபாடு செய்யலாம், எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷம் ஆடிப்பூரம் ஜூலை மாதம் 28ஆம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த நாள்ல பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது முழுமையா இருக்கு. அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணிக்கு மேல ஆரம்பிச்சு திங்கட்கிழமை 8 மணி வரைக்குமே பூர நட்சத்திரம் இருக்கு. அதனால ஆடிப்பூர திருவிழா அப்படிங்கிறது திங்கட்கிழமை, அதாவது ஜூலை மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு தான் கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த நாள்ல நாம அம்பாளை எப்படி வழிபாடு பண்ணணும், திருமணத்திற்காகவும் குழந்தை வரத்திற்காகவும் காத்து கொண்டிருக்கிறவர்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத நம்முடைய கடந்த ஆண்டு பதிவுகள்ல நிறைய சொல்லியிருக்கோம். இருந்தாலும் புதிதாக பார்க்கின்ற அன்பர்களுக்காக நம்ம சுருக்கமா இங்கே பதிவிடுறோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்தாலும் சரி, குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருந்தாலும் சரி, நாம நம்முடைய வீட்டுல எந்த ஒரு அம்பாளினுடைய திருவுருவ படமாக இருந்தாலும் சரி, அதாவது மகாலட்சுமி தாயாராக இருந்தாலும் சரி, அம்பாள் பராசக்தியாக இருந்தாலும் சரி, இல்ல நம்ம கிட்ட மாரியம்மன் தான் இருக்கு, காமாட்சி இருக்கு அப்படின்னாலும் சரி, எந்த ஒரு அம்மனாக இருந்தாலும் சரி, அந்த அம்மனினுடைய விக்கிரகமா இருந்தாலும் சரி, திருவுருவ படமா இருந்தாலும் சரி, அந்த திருவுருவ படத்தையோ விக்கிரகத்தையோ நாம எந்த இடத்துல வச்சு வழிபாடு பண்றோமோ அந்த இடத்துக்கு, இப்போ ஹாலில் வச்சு நீங்க வழிபாடு பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அந்த ஹாலில் எடுத்துட்டு வந்து ஒரு மனைப்பலகை வச்சு அந்த மனைப்பலகையை சுத்தம் பண்ணி மஞ்சள்லாம் போட்டு அழகா பூசிய அலங்காரம் பண்ணிட்டு மேல ஒரு வஸ்திரம் சாத்திட்டு, சிவப்பு வஸ்திரம் சாத்திட்டு அந்த அம்பாளை நாம அந்த மனைப்பலகையில அமர வைக்கிறோம். அம்பாளுக்கு சந்தனம் குங்குமம் மலர்கள் எல்லாம் சாற்றி அழகா அலங்காரம் பண்ணிட்டு, யார் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றார்களோ அதே போல யார் குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை வச்சு அம்பாளுக்கு நலுங்கு செய்யறோம். திருமணத்திற்கு எப்படி சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு நலுங்கு பண்ணுவாங்க இல்லையா, அதே போல குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களையும் திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்றவர்களையும் அம்பாளுக்கு நலுங்கு செய்ய வைக்கிறோம். மனதார வழிபட்டுக்கிட்டு, அம்மா நான் இந்த வருஷம் உனக்கு நலுங்கு செய்யறேன், இதே போல எனக்கு அடுத்த வருடத்திற்குள்ள திருமணம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களாக இருந்தால் திருமண நலுங்கு நடக்கணும், வளைகாப்பு நலுங்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரவர்களை மனதார வேண்டிக் கொண்டு நலுங்கு செய்ய வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அம்பாள் மனமிறங்கி அடுத்த வருடத்திற்குள்ளே அவர்களுக்கு திருமண வரத்தையும் குழந்தை வரத்தையும் அளிப்பாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். பங்குனி மாதத்து திருமணத்திற்கு பிறகு, அதாவது பங்குனி உத்திரத்துல திருமணம் நடத்துறாங்க இல்லையா அம்பாளுக்கும் பரமேஸ்வரனுக்கும், அந்த திருமணத்திற்கு பிறகு இந்த ஆடி மாதத்துல அம்பாளுக்கு நாம வளைகாப்பு நடத்துறது அப்படிங்கிறது தான் இந்த ஆடிப்பூர திருவிழாவினுடைய ஒரு பாரம்பரியம். இந்த ஆடிப்பூர திருநாள்ல இதே போல நாம அம்பாளுக்கு நலுங்கு செஞ்சு வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு திருமண வரமும், குழந்தை வரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு குழந்தை பேரும் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஆண்டாள் நாச்சியார் இங்க வந்து அம்பாள் வளைகாப்பு நடத்துறோம் அப்படின்னா அங்க வந்து ஆண்டாள் அவதாரம் பண்ணின திருநாளும் இந்த ஆடிப்பூர திருநாள் தான். 108 திவ்ய தேசங்கள்லயே ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தனிச்சிறப்பு உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டா எல்லா பெருமாள் கோவில்கள்லையுமே நடை திறந்த உடனே, அதிகாலையில நடை திறந்த உடனேவே திருப்பல்லாண்டும் திருப்பாவையும் பாடுவாங்க இல்லையா? நம்ம எல்லோருக்குமே தெரியும். அந்த திருப்பல்லாண்டு பாடினது ஆண்டாளினுடைய தந்தையான விஷ்ணு சித்தர் என்று சொல்லப்படக்கூடிய பெரியாழ்வார். அதே போல திருப்பாவையை பாடினது யாரு அப்படின்னா ஆண்டாள் நாச்சியார். ரெண்டு பேருமே தந்தையும் மகளும் இல்லையா? ரெண்டு பேருமே 12 ஆழ்வார்களிலே ஒருவர். இப்படி தந்தை மகள் இருவருமே ஆழ்வார்களாகவும் இருந்து பல்லாண்டு பாடி திருப்பாவை பாடி அதையே தினமுமே பெருமாளுக்காக பாட கிடைக்கின்ற ஒரு அற்புதமான பொக்கிஷங்களை கொடுத்தவர்கள் ஆண்டாள் நாச்சியாரும் பெரியாழ்வாரும். அவர்கள் இருவரும் பிறந்த ஊர் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர். அதனாலதான் 108 திவ்ய தேசங்கள்லயே இந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தனி சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த ஆண்டாள் நாச்சியார் மானிட பிறவியாக பிறந்தவர். மானிட பிறவியாக பிறந்து அந்த கண்ணனைத்தான் நான் கைப்பிடிப்பேன்னு ஒரு வைராகியத்தோட இருந்து தன்னுடைய தூய்மையான காதலினாலும் தூய்மையான பக்தியினாலும் அந்த கண்ணனையே கைப்பிடித்தவர் தான் அந்த ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியாரை போல ஒரு சாதனை பெண்மணி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மகாலட்சுமியின் அம்சமாக சீதாதேவியும் ருக்மணியும் அவதாரம் பண்ணினப்போ பெருமாள் என்ன பண்ணார்? ராமராகவும் கிருஷ்ணராகவும் அவதாரம் பண்ணி சீதாதேவியையும் ருக்மிணியையும் கைப்பிடித்தார். ஆனா ஆண்டாள் நாச்சியார் அவதாரம் பண்ணினப்போ பெருமாள் வந்து இந்த பூ உலகத்துல அவதாரம் பண்ணல. ஆனா ஆண்டாள் நாச்சியார் என்ன பண்ணார்? தன்னுடைய தூய்மையான காதல்னாலையும் தூய்மையான பக்தியினாலையும் உறுதியான பக்தியினாலையும் கண்ணனைத்தான் கைப்பிடிப்பேன்னு திருவரங்கத்து பெருமாளை மணமுடித்தார்.
இதுதான் அவருடைய பக்தியினுடைய சாதனை அப்படின்னு சொல்லலாம். ஆக மகாலட்சுமியின் அம்சமாக அவதாரம் பண்ணினவர் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியார் திருவாய் மலர்ந்து அருளியது திருப்பாவை. அப்போ திருப்பாவை யாரால் பாடப்பெற்றது? மகாலட்சுமியினுடைய திருவாய் மலர்ந்து பாடப்பெற்றதுதான் திருப்பாவை. அதனாலதான் அந்த திருப்பாவைக்கு அவ்வளவு சிறப்பு. ஆடிப்பூரத்துல மார்கழி மாதத்துலன்னு மட்டும் இல்லைங்க, தினமுமே நாம திருப்பாவைய பாடினாலோ பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினாலோ, இல்லை எனக்கு பாட தெரியாது அப்படின்னாலுமே இப்ப நிறைய ஆடியோல இருக்கு, நாமளும் கூட நம்முடைய சேனல்ல வந்து பதிவா கொடுத்துருக்கோம் திருப்பாவைய. அந்த திருப்பாவைய தினமுமே மனதார கேட்டு மகிழ்ந்தாலோ அவர்களுக்கு செல்வ வளம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அவர்களுடைய செல்வ நிலையிலே முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும், இது நிச்சயம். ஏன்னா அந்த பாட்டிலேயே மகாலட்சுமி தாயார் இந்த 30 பாடல்களையும் யார் தினமுமே மனதார பாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்றாங்களோ அவங்க எங்கே இருந்தாலும் சரி செல்வ வளம் பெற்று இன்புற்று வாழ்வார்கள்னு அவர்களுடைய திருவாய் மலர்ந்தருளி சொல்லி இருக்கின்றார் மகாலட்சுமி தாயார். எங்கே இருந்தாலும் சரி மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் மனதார நினைத்து வழிபாடு பண்ணி இந்த திருப்பாவை பாடல்களை பாடினாலும் சரி கேட்டாலும் சரி அவர்களுக்கு செல்வ நிலையிலே உயர்வும் இன்பமான வாழ்வும் கிடைக்கும். இன்பமான வாழ்வு அப்படிங்கிறதுலயே எல்லாமே அடங்கிரும் இல்லையா? ஒரு நோய் இருந்தாலும் சரி, வேற ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில இன்பம் இருக்குமா? இருக்காது. ஆக இத்தனையும் சரி பண்ணி நமக்கு இன்பமான வாழ்வையும் செல்வ நிலையையும் உயர்த்தி தருபவர் ஆண்டாள் நாச்சியார். அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. சரி, இந்த நாள்ல அம்பாளையும் ஆண்டாள் நாச்சியாரையும் வழிபாடு பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த நேரத்துல வழிபாடு பண்ணணும்? திங்கட்கிழமைங்கிறதுனால காலையில 7:30 மணியில இருந்து 9 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. 10:30 மணியில இருந்து 12 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்கு. அதனால 9 மணிக்கு மேல ஒரு 9:15 இருந்து ஒரு 10:15க்குள்ளாக நாம இந்த வழிபாடுகளை எல்லாம் முடிச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த நேரத்துல நீங்க வழிபாடு பண்ணிக்கிறீங்க அப்படின்னா பண்ணிக்கலாம். இல்லை எங்களால 9:15 இருந்து 10:15க்குள்ளெல்லாம் வழிபாடு பண்ண முடியாது, நாங்க அலுவலகத்துக்கு போகணும் அப்படின்னா காலையில 6 மணியில இருந்து 7 மணிக்கு முன்பாக நீங்க உங்களுடைய வழிபாட்டை முடிச்சுக்கலாம். அது எல்லோருக்குமே வந்து ஒரு உகந்த நேரம் அப்படின்னு சொல்லிக்கலாம். காலையிலேயே அம்பாளை மனதார ஒரு சிம்பிளா ஒரு பாயசம், அவல் பாயசம் வச்சு கூட சீக்கிரமா செஞ்சிடலாம் இல்லையா? ஒரு அவல் பாயசம், ஒரு இனிப்பான ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு அம்பாளை மனதார தூய்மையான பக்தியோட நாம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நாம் வைக்கின்ற வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இந்த நாள்ல நாம அம்பாளையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபாடு பண்ணும்பொழுது எந்த மந்திரங்கள் சொல்லலாம் அப்படின்னா, அன்னை பராசக்தியை வழிபாடு செய்யும் பொழுது அபிராமி அந்தாதி, லலிதா சகஸ்ரநாமம், காமாட்சி அம்மன் விருத்தம் இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். ஆண்டாள் நாச்சியாரை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா மகாலட்சுமியே திருவாய் மலர்ந்து அருளி செய்த அந்த திருப்பாவை பாடல்களை பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். இந்த மந்திரங்கள் எதுவுமே எனக்கு பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ண தெரியாதே அப்படின்னா நீங்க வழிபாட்டின் போது மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த பாடல்களை கேட்கலாம், காதார கேட்கலாம். அதுலேயும் நமக்கு பலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நாளை தவற விடாதீங்க. அன்னை பார்வதியையும் மகாலட்சுமி தாயாராகிய அந்த ஆண்டாள் நாச்சியாரையும் வழிபாடு பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.